Welcome to Gugan genuine products. நம்ம Gugan genuine ப்ராடக்ட்ஸில் பஞ்சகவ்ய விளக்கில் சேர்க்கக்கூடிய நான்காவது பொருள் தயிர். தயிரை ஏன் நாம் பஞ்சகவ்ய விளக்கில் சேர்க்கிறோம் என்றால், பசும்பாலை பதப்படுத்தி ஒரு பக்குவ நிலைக்கு வரும் வரை நாம் பொறுத்திருக்கிறோம். அதுபோல பல சோதனைகளை பொறுத்திருந்து முழு நம்பிக்கையுடன் இறை நம்பிக்கையை கலந்து வாழ்வில் வெற்றியை காண பொறுமை மிகவும் தேவை என்பதை உணர்த்தும் விதமாக இந்த பசுந்தயிரை நாம் சேர்க்கிறோம். பசுந்தயிரில் வாயு பகவான் பிரவேசிக்கிறார். ஹோமங்களில், நவகிரக பூஜைகளில் வாயு பகவான் ஆவர்த்தனம் செய்வதற்கு இந்த தயிரை பயன்படுத்துகிறோம். தயிர் ஆன்மீக வழியில் மட்டுமின்றி உடலில் உள்ள வயிற்று புண்கள், வாய்ப்புண், தோலின் பொலிவுக்கும் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. பசுந்தயிரை தூய முறையில் ப பதப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே சேர்த்து செய்யப்பட்ட நம் பஞ்சகவ்ய விளக்கை வாங்க விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங். Please subscribe to my channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care. Bye.